எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்
ஓ இந்த நாயா
மீண்டும் தவெக நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் அழைப்பு விடுத்திருக்கிறார்.
டேய் நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்டா.
ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்று சேர வேண்டும் என்ற கருத்தை தெரிவித்திருக்கிறார்.
நான் ஏடிஎம்கேட போயிட்டேன், உதயநிதிக்கு காம்படிஷன் இல்லையே.
ஏன்டா அட்டை பூச்சி வாயா, இவர் பெரிய பிட்டாக்கா பிதர் கோபாலு அப்படியே ஆபனன் பாத்திய வெறுப்பேத்தி கதி கலங்க வச்சிடுவார்.
அவர் அழகா பட்டம் சுட்டி விட்டுருவார். அவர் வந்து அவர் மகன் இன்ப நிதிக்கு பட்டம் சுட்டிடுவார். எங்களுக்கு துன்ப நிதி ஆகி போயிடும். நாங்கள் என்ன பண்றது?
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
அண்ணாமலையாச்சும் ஒரு பத்து பேரை வச்சுக்கிட்டு இவன் எடப்பாடி நம்பி அவங்க கூட்டணி வர மாதிரி தெரியல.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏண்டா இங்க வந்து நாலு சாய் சந்தை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க வேணும்.
விஜய் சீமானை எப்படி வழிக்கு கொண்டு வரப்போகிறார் பழனிசாமி?
அது இந்த ஜென்மத்திலேயே நடக்காதா?
சும்மா இருக்க மாட்டா.
இதுதான் தலைப்பு.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
செந்தில்வேல், இப்போ நீங்க எப்படி பாக்குறீங்கன்றது, இந்த அழைப்பு ஏன் விடுக்கப்படுது?
பயம் பயம் எப்படிலாம் வேலை செய்து பாத்தியா பையா?
இது இபிஎஸ் அவர்களோட கணக்கு தான் என்ன? இப்போ
ரொம்ப சிம்பிள் சார்.
இப்படி உட்காரு, இந்த கால்குலேட்டர் எடுத்து கையில வச்சுங்க.
Good respect.
இப்போ நீங்க வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் பாஜக போட்டியிட்ட இடங்கள் இருபது இடங்கள்.
ஆமா ஆமா.
நீங்க பாமக வந்து அவர் இன்னும் கூப்பிடல. ஆப்வியஸ்லி பாமக தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருக்க வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் விரும்புகிறார். இருப்பதாகத்தான் அன்புமணியும் சொல்றாரு, பாஜகவும்.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
சொல்லுது. அப்ப இருபத்தி மூணு சீட்டு சார் அவங்க போட்டிட்டு. இப்போ பாஜகவுடைய ஓட் பர்சன்டேஜ் ரெண்டரை percentage sir, around two point five. Two point five percentage வச்சிருக்கக்கூடிய பாஜகவுக்கு இருபது சீட்டு கொடுத்திருக்கிறாங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி அஞ்சு.
இப்ப நாம் தமிழர் அழைக்கிறார். நாம் தமிழர் எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்கு. அப்போ ஒரு எண்பது சீட்டாவது கேட்பாங்கல்ல sir?
Definitely. What nonsense you are talking?
எண்பது சீட்டு கொடுக்கணும். டிவிகே அவங்க எல்லா கருத்து கணிப்புகளும் நாம் தமிழரை விட அதிகமான வாக்கு சதவீதத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் வருது. அப்ப அவருக்கு எண்பது சீட்டு கொடுத்தா எனக்கு ஒரு நூறாவது கேட்பார். யாரு? விஜய்.
எதிரில வந்தா ஒண்ணுக்கு போற நாய் நீ, உனக்கு சீட்டா? யோ, என்ன நியாயம் இது?
எண்பது சீட்டுக்கு குறைஞ்சு ஒத்துப்பாரா விஜய்? விஜய் என்ன அவ்வளவு ஏமாளியா சார்? கண்டிப்பா அவருக்கு ஒரு நூறு சீட்டாவது கேட்பார்.
ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சு.
அப்ப விஜய்க்கு ஒரு நூறு சீட்டு சார், நாம் தமிழருக்கு ஒரு எண்பது சீட்டு, இவங்களுக்கு ஒரு இருபது சீட்டு பாஜகவுக்கு, பாமகவுக்கு ஒரு இருபத்தி மூணு சீட்டு சார்.
முடிஞ்சு போச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு
முடிஞ்சு போச்சா சார்? டிடிவி தினகரன் ஏன் ரைட்டா? அப்புறம் இது போக ஒருவேளை ஐயா வாசன், ஐயா ஜான் பாண்டியன், ஐயா பாரிவேந்தர், ஐயா ஏசி சண்முகம், ஐயா கிருஷ்ணசாமி, ஐயா பூவை மூர்த்தியார் இவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா இருநூத்தி அறுபத்தி நாலு சீட்டு வருது சார். மொத்தமே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி
சார். இப்படி பிரிச்சு பிரிச்சு கொடுத்துட்டீங்கன்னா தொகுதியெல்லாம் அடிபடுமே சார்.
அதான் நாங்க அடுத்து ஆந்திரா கேரளால இருந்து கொஞ்சம் தொகுதியை வாங்கிக்க போறோம், இந்த வாட்டி மட்டும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு.
விஜயன் சார், நீங்க நல்லா கவனிச்சீங்களா தெரியல, இல்ல அதிமுக சீட்டே கொடுக்கலனா ஐயா எடப்பாடி பழனிசாமி பங்கிட்டு இப்படி கொடுத்தாருன்னா எல்லாத்தையும் கொடுத்ததுக்கப்புறம் அவர் தேடுவார், அவர் கட்சிக்காரங்களுக்கு கொடுக்கறதுக்கு சீட் இருக்காது.
நீங்க எங்க நிக்க போறீங்க? உங்களுக்கு என்ன சீட்டு?
ஆமா, நான் எங்க நிக்க போறேன்?
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு.
Okay boss.
அதுதான் கேக்குறேன், எங்க நிக்க போறீங்க? எது எதுவுமே இல்ல.
எனக்கு என் சீட்டு வேணும், நான் என் சீட்டை விட்டு தர மாட்டேன். எடப்பாடி தொகுதியில நான் நிப்பேன், எடப்பாடி தொகுதியில நான் நிப்பேன்.
ஒரு சீட்டு, ஒரு சீட்டுக்கு இவ்வளவு போராட்டம்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
ஒத்த கருத்துடைய கட்சிகள் வரணும், சமரசம் செஞ்சுக்கணும்ன்றது ஒரு பாயிண்ட். இபிஎஸ் ஓட அழைப்பு. ஏன் இந்த அழைப்பு?
துட்டுங்க, பணம், பணம் இல்லாம ஓட்டு வாங்கியா? பணமா?
ரொம்ப லாஜிக்கா ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்டுக்கிறீங்க. எடப்பாடி பழனிசாமி அஇஅதிமுக தொண்டர்களை எப்படி ஏமாற்றி கொண்டிருக்கிறார் அப்படிங்கறத நான் சொல்றேன்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
சார், ஒத்த கருத்துடைய கட்சிகள்னு சொல்றாரு. அதிமுகவிற்கு ஒத்த கருத்துடைய கட்சி டிடிவி தினகரனா, ஓபிஎஸ் நாம் தமிழரா?
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி.
நிறைய சேட்டைகள் செய்யும், எதிரிகளை வந்து குழப்பி விட்டுரும், குழப்பி அவங்கள ஒரு பிரச்சனை மாட்டி விடும். அதுக்கு பிறகுதான் இந்த கருங்குட்டி நான் சொல்றது எல்லாமே கேட்கும்.
தமிழகத்தின் நாளைய முதலமைச்சர் எடப்பாடியா, தமிழகத்தின் நாளைய முதலமைச்சர் எடப்பாடியா, தமிழகத்தின் நாளைய முதலமைச்சர் எடப்பாடியா.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். என்ன போய்
நாளைய முதலமைச்சர் எடப்பாடியா
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
தேரை ஆக்கிரமித்துக் கொண்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உருவப்படத்தை கையில் வைத்து நாளைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வாழ்க என முழக்கமிட்டனர்.
அவன் ஒரு ஆளு, அவன் ஒரு ஆள் தலைவன், அவனுக்கு போய் ஆரத்தி எடுத்துனா கை வாங்காம போயிரு கடை.
நடிகை காயத்ரி ரகுராம் மற்றும் அதிமுகவினர் எடப்பாடி பழனிசாமியை வாழ்த்தி முழக்கமிட்டதை தங்கத்தேர் பவனி உபயதாரர்கள் மற்றும் பக்தர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்த சம்பவம்.
எங்க இருந்து வர்ற நீங்க?
கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வரேனே.
எந்த சாமிக்கு அர்ச்சனை பண்ணிக்க?
நம்ம எடப்பாடி சாமிக்கு தான். எப்படி?
இஞ்சு போயிரு தம்பி, இந்த பக்கெட் எதுவும் நடந்து போயிடாதா? நானாச்சும் மரியாதையா வாயில பேசுறேன், அவங்க செருப்பு வழக்க மாதிரிலாம் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க, அப்புறம் பாத்துக்க.
நீ அதுக்கெல்லாம் மூஞ்சி வேண்டாம்.
கரெக்ட்.
என்ன கரெக்ட்?
இல்ல தப்பு.
என்ன தப்பு?
எல்லாமே தப்புமா.
ஆபீஸ்ல இருக்கிற பெரியார் படம், அண்ணா படம், எம்ஜிஆர் படம், ஜெயலலிதா படம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி எடுத்து வச்சுட்டு நீங்க வந்துட்டு வெறும் எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி படங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க எங்க வேணாலும் போய் சேருங்க, தொலைங்க, ஒரு கவலையும் இல்லை. நீங்க வெறும் அண்ணா சமாதிக்கு போறீங்க, எம்ஜிஆர் சமாதிக்கு போறீங்க, ஜெயலலிதாவுடைய சமாதிக்கு போறீங்க. அதே மாதிரி ஒரு பக்கத்துல ஒரு சமாதி எழுப்பி அண்ணா திமுக சமாதின்னு ஒன்று வச்சிருங்க, அதுக்கப்புறம் நீங்க எதை வேணாலும் செய்யுங்க.
அண்ணனோட பீலிங் எல்லாம் உனக்கு என்ன தெரியும்? என்னோட பிரச்சனை எல்லாம் நீ பிச்சு கோத்து தின்னுக்கிட்டு பேசுற அளவுக்கு ஆயிப்போச்சு.
உன்னை யாரு பிரிச்சா, குறுக்க கோடு கிழிச்சா, ரெண்டானே சொந்த நாளாச்சு.
You dropped this டா, மாட்டிக்க.
என்ன மாப்ள இது? கேப்பா
போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
நல்லாக்கா.
இன்றைக்கு ஜெயலலிதா காலத்து அதிமுகவாகவோ எம்ஜிஆர் காலத்து அதிமுகவோ முதல்ல இருக்கா?
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல.
அதிமுகவுக்கு அவர்கள் வைத்த வாக்கு வங்கி இன்னைக்கு இருக்கா?
இல்லைங்க. இல்ல.
அதிமுக ஒரு தலைமையின் கீழ இருக்கா?
இல்லைங்க. இல்ல.
அதிமுக எத்தனை கூறா இருக்குது? எத்தனை பேர் அந்த கட்சியிலிருந்து வெளியேறிட்டு இருக்காங்க? எத்தனை அணிகளாக அந்த கட்சி பிரிந்து கிடக்குது?
நீ இப்படியே பேசிட்டு மாமா, அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது
தானா கலைஞ்சிரும். யார எது?
ரெண்டாயிரத்தி பதினாறுல பார்த்த அதிமுகவை இன்னைக்கு இருக்குது. பத்து ஆண்டுகள்ல அந்த அதிமுகவை இன்னைக்கு வந்து டிஸ்மேண்டில் பண்ணியிருக்காரு எடப்பாடி, பிரிச்சு மேய்ஞ்சிட்டார்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நாங்க என்ன பாவமா செஞ்சிருக்கோம் அதிமுக பிஜேபியோட சேர்றதுக்குன்னு கேட்டது தம்பிதுரை. அவர் திமுக காரரோ விசிகே காரரோ இல்ல. அது வந்து தீக்குளிப்பதற்கு சமம் அப்படின்னு சொன்னது ஓஎஸ் மணிய. அவர் வந்து விசிகே காரரோ திமுக காரரோ காங்கிரஸ் காரரோ இல்ல.
ஏன் மச்சான் அடிச்சீங்க? வேறதான்.
நாற்பதாயிரம் ஓட்டு ராயபுரத்துல போச்சுன்னு கதர்னது ஜெயக்குமார். அவர் வந்து எதிர்கட்சிக்காரங்க இல்ல, அதிமுக காரங்க. அதே மாதிரி செங்கோட்டையன் அங்க ஈரோடு இடைத்தேர்தல் தோல்விக்கு பிஜேபி தான் காரணம்னு சொல்லி கதறினாரு. அதுக்கு காரணமும் வந்து பிஜேபி தான் சொல்லி சொன்னது செங்கோட்டையன் அதிமுக காரர் தான், வேற கட்சிக்காரங்க இல்ல.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
ஒவ்வொருவரும் சி வி சண்முகம், செல்லூர் ராஜு, யாரு சொல்லல அதிமுக யாரு சொல்லல பிஜேபி பத்தி கமெண்ட்? முழுக்க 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 இவர்கள் தான் சொன்னார்கள். ஏன்னா அவங்களுக்கு பயம்,
இவனுங்க கூட எல்லாம் எப்படி பொழப்பு நடத்தி
பிஜேபியை கூட்டிட்டு களத்துக்கு போக முடியாது, களத்துக்கு போனா காலி ஆயிடுவோம் என்கிற அச்சத்தில் பிஜேபி குறித்து அதிமுக தலைவர்கள் தான் சொல்றாங்க. அதே மாதிரி அதிமுகவை கையில வச்சு நாங்க என்ன செய்வோம்னு பிஜேபி சொல்லுது.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
ராம சீனிவாசன் சொன்னாரா இல்லையா, நாங்க ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வைப்போம், அப்புறம் நாங்க பெரிய கட்சியா மாறிடுவோம், எங்களோட கூட்டணி வச்ச கட்சி சின்ன கட்சியா போயிடும் அப்படின்னு சொன்னது பிஜேபி.
உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு? சண்டாளைகளா, உங்க மத்தியில வளாவ முடியாதா?
நான் விவசாயி விவசாயின்னு தான் சொல்ல முடியும். நான் விவசாயி விவசாயின்னு தான் சொல்ல முடியும்.
Meanwhile,
எவ்வளவு நாள் இப்பதான் நடவு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு? நடவு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு?
ஒண்ணும் தெரியாத மண்ணு குட்டியே.
நடவு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு? களை எடுக்கிறீங்களா இல்ல செய்றீங்க?
எப்ப பார்த்தாலும் விவசாயி விவசாயின்னு வாய் கூசாம பேசுவியேடா. ஒரு நடவு எப்போ நடுவாங்கன்னு கூட தெரியாதா? நீ எல்லாம் விவசாயடா.
இனிமேல் இந்த ஊர்ல இருக்கப்படாது. போடா போடா.
அவன் கேரக சரியில்லாம கிடக்குறான். இந்த ஆணி போய் ஆடி போய் ஆவணி வந்துச்சுன்னா அவன் டாப்பா வருவான்னு பட்டிக்காட்டு ஜோசிய சொல்லிவிட்டார். நீங்க வேணா பாருங்க, அதெல்லாம் அவன் டாப்பா வருவான். நீங்க தண்ணி குடிங்க.
ஏற்க மாட்டேங்கிறாங்க. ஒரு சின்ன தயக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. பாஜக தலைவர் சொல்றது அதிமுக வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் வர்றாங்கிறாங்க.
இதுல வந்து டெல்லி எடுக்கிற முடிவு தான். மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் கூறிய பிறகு அதற்கு அடுத்தாற்போல் யார் பேசினாலும் அது சரியல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
பாஜக தலைவர் சொல்றது அதிமுக வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் வர்றாங்கிறாங்க.
இதுல வந்து டெல்லி எடுக்கிற முடிவு தான். மாண்புமிகு
இங்க பாரு, அவன் காரை விட்டு கீழே இறங்குனதுல இருந்து அவன் ஆக்டிவிஸ்ட் அத்தனை எல்லாரும் கேப்சர் பண்ணுங்கடா. நீர் தான் எனக்கு உளவாளி. என்னென்ன நடக்குன்றது அப்பப்ப தகவலை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும்.
கொடுத்துக்கிட்டே இருக்கேன்.
டே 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 அது வரைக்கும் அவனோட ஒவ்வொரு மூமெண்ட்ஸும் எனக்கு கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இரு. ஓகேவா? செல்ல ஆஃப் பண்ணாத, ஆன்ல வை.
தெருவுல நடந்து போனா கூட ஒருத்தனும் கண்டுக்க மாட்டான். ஆனா அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பை கொடுத்திருக்காங்க பாஜக ஒன்றிய அரசு. பொதுவா இந்த இசட் பிளஸ் அப்படின்றது முதலமைச்சர் லெவல்ல இருக்கிறவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஆனா ஒன்னும் தெரியாத தற்கொலைக்கு எதுக்கு இசட் பிளஸ் கொடுத்திருக்காங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு மக்களே. இந்த பாஜக அனுப்புற இசட் பிளஸ் பாதுகாப்பு பிரிவுல இருக்கிறவங்க வெறும் பாதுகாப்புக்கு மட்டும் இருக்கிறது இல்ல, ஸ்பையாவும் இருப்பாங்க. அதாவது பாதுகாப்புன்ற பேர்ல எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கமே இருந்துட்டு இவர் என்னென்ன பண்றாருன்னு பாஜகவுக்கு எனி டைம் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா. அதிமுகவும் விஜய் கூட கூட்டணி வைக்கிற மாதிரி இருக்கிறதுனால எடப்பாடியே வேணான்னு சொன்னாலும் விடாப்புடியா இந்த இசட் பிளஸ் பாதுகாப்பை கொடுத்திருக்காங்க பாஜக ஒன்றிய அரசு. இதனால விஜய் கூட்டணி பத்தி எடப்பாடி யோசிச்சாலே அந்த இன்ஃபர்மேஷன் பாஜக தலைமைக்கு போயிடும். இதனால எடப்பாடி கேஸும் வெளியே வரும். இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி விஜய்க்கும் இசட் பிளஸ் பாதுகாப்பை கொடுத்து விஜயோட அரசியல் மூவ்மெண்ட்ஸ உளவு பார்த்துட்டு இருந்தாங்க பாஜக. ஆனா இப்ப அதுக்கெல்லாம் தேவையே இல்ல.
ஏன்னா பாஜகவோட கைக்கூலியான அருண்ராஜும் சி டி நிர்மல்குமாரும் இப்ப டிவி கேல தானே இருக்காங்க. விஷயம் என்னன்னா, இந்த இசட் பிளஸ் பாதுகாப்புக்கு சம்பளமே பல கோடியில இருக்கும். ஆனா அந்த காசெல்லாம் நாம கட்டுற வரி பணத்துல இருந்து தான் கொடுப்பாங்க. அதுவும் ஒரு நல்ல தலைவனுக்கு கொடுத்தா கூட பரவாயில்ல, எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய் மாதிரியான அரசியல் அறிவே இல்லாத தற்கூரிக்கெல்லாம் என்ன கூந்தலுக்கு எங்க பணத்தை வாரி குடுக்குறீங்க அப்படின்றதுதான் பொதுமக்கள் எல்லாரும் கேக்குற ஒரே கேள்வி.
மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு உள்ளே நுழைய முற்படுகின்றார்கள். இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிட்டோம். இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிட்டோம். துரதிருஷ்டவசமா சில மனித மிருகங்கள் வந்து கடுமையா தாக்குறதுனால உங்களுடைய மகன் அஜித்குமார் அவர்கள் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க. தைரியமா இருங்கம்மா, உங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும், நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
உங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும், நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
என்னடா நானும் ஒரு தடவை தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா இருந்திருக்கேன், இப்ப என்ன யாருமே கண்டுக்க மாட்டீங்களே அப்படின்னு இந்த அடிமை பழனிசாமி சம்பந்தமே இல்லாம ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்காரு. அந்த வாக்குறுதி என்னன்னா, அமைதி, வளம், வளர்ச்சி, மாநில உரிமை மீட்பு. ஓகே ஓகே, யாரும் சிரிக்காதீங்க. இப்ப அவர் சொன்ன வாக்குறுதிகளை எப்படி காப்பாத்துவாருன்னு கொஞ்சம் பார்க்கலாமா? அமைதி. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ல பதிமூணு பேரை கொன்னது, பொள்ளாச்சி பாலியல் வழக்குல பெல்டாலேயே அடிச்சு பெண்களை துன்புறுத்தினது, கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு, சாத்தான்குளம் சம்பவம், அப்பா மகனை காவல்துறை அடிச்சே கொன்னது. இந்த மாதிரி இன்னும் பல வகையில அமைதியை நிலைநாட்டினாரு எடப்பாடி. அடுத்தது வளம் வளர்ச்சி. குட்கா விற்பனை வளர்ச்சி, கொக்கேன் விற்பனை வளர்ச்சி, சம்பந்திக்கு டெண்டர் விட்டு குடும்ப வளர்ச்சி. ஏன் என் சம்பந்திக்கு டெண்டர் விடக்கூடாதான்னு சட்டமன்றத்திலேயே கேட்டது. அப்புறம் எஸ்பி வேலுமணி பிளீச்சிங் பவுடர்லயும் எல்இடி லைட்லயும் ஊழல் பண்ண வளர்ச்சின்னு இன்னும் நிறைய சம்பவம் மூலமா வளர்ச்சியை நிலைநாட்டினாரு எடப்பாடி. அடுத்தது மாநில உரிமை. பாவம், இதுக்கு என்ன அர்த்தம்னே தெரியாம சொல்லிருப்பாரு போல. அதுவும் பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இந்த ஆளுக்கு இத பத்தி பேச தனி தில்லு வேணும். எப்படிலாம் மாநில உரிமையை காத்தாருன்னு பாருங்க மக்களே. உதய் மின் திட்டம் கொண்டு வந்தது, நீட் தேர்வுக்கு ஆதரவு, முஸ்லிம்ஸ்களுக்கு எதிரான சிஏஏ சட்டத்துக்கு ஆதரவு, புதிய வேளாண் சட்டத்துக்கு ஆதரவுன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் மோடி காலடியில போட்டுட்டு இவரெல்லாம் மாநில உரிமைய உம் சூப்பரா காப்பாத்துவாரு. இப்படிதான் எடப்பாடி நமக்கு நல்லாட்சி கொடுப்பேன்னு சொல்லிருக்காரு. எடப்பாடியோட நல்லாட்சி பத்தி ஊர்ல எல்லாருக்குமே தெரியும். அதனால நீங்க அப்படியே நல்லாட்சி பண்ணிட்டாலும் மக்கள் நல்லா கிலுகிலுன்னு மனமகிழ்ந்து போயிருவாங்க. போங்கயா போங்க, போய் மோடிக்கும் அமித்ஷாக்கும் கால் அமுக்குற வேலைய மட்டும் பாருங்க.